பையனை நான் நேரில் பாடியை பார்த்தேன் என் பையனுடைய கழுத்தில் காயம் இருக்க ஏற்பட்டிருக்கிறது மாறுவில் இரண்டு இடத்தில் அதனால பரமசிவம் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் எய்ம்ஸ் மருத்துவர் முன்னிலையில் இன்று பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது முன்னதாக திருவள்ளுர் மஜிஸ்திரேட் தமிழ்ச்செல்வி விசாரணையும் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசியடுதலை பரிசோதனை அறிக்கை ஹைதராபாத்தில் உள்ள தடையியல் மையத்திற்கு அனுப்பி சரிபார்க்காக தெரிவித்தார் மேலும் வலியுறுத்தவும் எடுக்கப்படுகிற மத்திய ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்திருக்கிறோம் இந்த போஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் முடிந்ததும் அதற்கான சான்றுகளை வழங்குமாறும் கேட்டிருக்கிறோம் பையனை நான் நேரில் பாடியை பார்த்தேன் என் பையனுடைய கழுத்தில் காயம் இருக்க ஏற்பட்டிருக்கிறது மாரிவில் இரண்டு இடத்தில் காயம் ஏற்பட்டிருக்கு அதனால சஞ்சயத்துக்குரியாக ரிப்போர்ட் வந்ததுக்கிறது சரியான தகவலை நான்